Modi அரசால், குறிப்பாக நிதியமைச்சர் Nirmala sitaraman மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியில் மிகப்பெரிய அநீதி என்பது நிகழ்ந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் நிதியை அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அதைவிட முக்கியமாக ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்திற்கு மிகப்பெரிய அநீதியை செய்திருக்கிறது என்கிற குரல்கள் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்களுக்கு சேர்த்து கொடுத்த நிதியை விட உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுதலாக ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய எதிர்குரல் என்பது இன்றைக்கு எழத் தொடங்கி இருக்கிறது. நிதியமைச்சர் Nirmala sitaraman ஒரு வரி பங்கீட்டில், நீங்க அதை நேரடியாக மோடி அரசின் மீதே வைக்கலாம், மோடி அரசு வரி பங்கீட்டில் ஒட்டுமொத்தமாக எங்களை வஞ்சிக்கிறது, நீங்க பிப்டி பர்சன்ட் டாக்ஸ் டெவல்யூஷனை கொண்டு வரணும் என பல்வேறு மாநிலங்களினுடைய எதிர்கட்சி தலைவர்கள், மாநில முதலமைச்சர்கள், இன்றைக்கு எதிர்கட்சி மாநில முதலமைச்சர்கள் குரலை எழுப்பியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ல இருந்து, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியிலிருந்து, கர்நாடகாவில் சித்தராமையிலிருந்து பலரும் ஒரு பெரும் பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது நிதி பங்கீட்டில்? பாஜக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு எத்தகைய வஞ்சகத்தை செய்கிறது என்கிற குரலினுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டாக்ஸ் டெவல்யூஷன், அதாவது இந்த நிதி நிதிங்கிறத விட வரி பங்கீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக நமக்கு தெரியும், ஜி நம்ம ஜிஎஸ்டி மற்ற டாக்ஸஸை கலெக்ட் பண்ணுறோம், கலெக்ட் பண்ணிட்டு சென்ட்ரல் பூலுக்கு போயிட்டு அது அங்கேருந்து பிரிஞ்சு வர்றது, இங்கே ஆல்ரெடி ஒரு ஷேரை எடுத்துக்கிறது அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் ஆல்ரெடி இருக்குது. இதில் போன நம்ம இங்கேருந்து கலெக்ட் பண்ணி அனுப்புனதுலேருந்து வரியை பிரித்து இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மத்திய அரசு, குறிப்பாக நிதியமைச்சர் Nirmala sitaraman தலைமையிலான நிதி அமைச்சகம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடியை அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் விடுவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடியில என்ன அளவுக்கு எப்படி பிரித்திருக்கிறார்கள் என்பதுதான் இப்ப பெரும் பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கேரளாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது கோடி, கர்நாடகாவுக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி பத்து கோடி, ஆந்திர பிரதேசத்துக்கு ஏழாயிரம் கோடி, தெலுங்கானாவுக்கு மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு கோடி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது ஐந்து மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட எல்லாம் சேர்ந்து ஐந்து மாநிலங்கள் இருக்கு இல்லையா? இந்த ஐந்து மாநிலங்களுக்கு என்று மொத்தமாக விடுவிக்கப்பட்டது இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி. டிராவிடியன் இன்சைட்ஸ் அப்படிங்கிற அந்த மீடியாவில் அவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டிலில் பதிவு செய்யப்பட்ட பிக்டோகிராஃபிக் படம் இது. அவங்களுக்கு நம்ம ப்ராப்பர் கர்டசி கொடுத்துட்டு நம்ம இதை பதிவு பண்ணுறோம். உத்தரப்பிரதேசத்துக்கு முப்பத்தோராயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், தென்னிந்தியா, இப்போ அண்ணாமலை சொன்னார் இல்லையா, டேக்ஸு மட்டை அப்படின்லாம் அவர் பேசினார் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன அப்படிலாம் ஆகும்னா வடக்கு தெற்கு அப்படி இப்படின்னு பேசுறீங்கன்னு அண்ணாமலை கேட்டதுக்கு இந்தா கிடைச்சிருக்க ஆதாரம்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். வடக்கு தெற்குன்னு பேசிடுறாங்க. நீங்கள் பாருங்க, தென்னிந்தியாவில் ஐந்து மாநிலங்கள் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் கோடி, உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரே ஒரு மாநிலத்துக்கு முப்பத்தோராயிரம் கோடி. இதை விட அவங்களுக்கு நாலாயிரம் கோடி எதன் அடிப்படையில் நீங்கள் கூட கொடுத்தீர்கள்? அந்த அடிப்படை என்பது எவ்வளவு நாளைக்கு மாத்தாமலே வச்சிருக்க போறீங்க? நீங்க மொத்தத்தையும் கொண்டு போய் நீங்க இவ்வளவு ஆண்டுகள் ஆட்சி செய்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாத ஸ்டேட்டுகளுக்கு நீங்க வாரி வாரி கொடுத்துட்டு மற்றவர்களை நடுத்தருவில் நிற்க வைப்பது, எங்களுக்கான உரிய பங்கு தொகையை கொடுக்காமல் இருப்பது என்பது எந்த வகையில் இருக்கத்தக்கதுங்கிறத தான் நம்ம கேள்வியாக வைக்கிறோம். பீகாருக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் கோடி, மத்திய பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடி அப்படின்னு கொடுத்துருக்கிறாங்க என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. அப்போ மூன்று ஸ்டேட்டுக்கு சேர்த்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி, இங்கே அஞ்சு ஸ்டேட்டுக்கு இருபத்தேழாயிரம் கோடி. இதை விட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு கூடுதலாக இருக்கிறது. அப்போ இந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு உழைக்கலையா, உங்களுக்கு கூடுதலாக ஜிடிபியில் கான்ட்ரிபியூட் பண்ணலையா, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணலையானா அது இங்கே தான் கூடுதலாக இருக்குங்கிற ஏன் இடம் வருது? அப்போ ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதில் மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அடிப்படையில் தான் அப்படிங்கிறத பேசிக்கலி ஏற்றுக்க முடியாதுங்கிறது வேற ஒரு விஷயம். ஏன்னா மக்கள் தொகை அப்படிங்கிறத குறைக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லி கேட்டதற்காக இந்த ஸ்டேட்டுகள் சிறப்பாக செயல்பட்டதற்காக இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இது இந்த படத்தை பகிர்ந்துட்டு அவரும் குறிப்பிடுகிறார். Four five southern states that drive India's economy get just fifteen percent allocation. ஐந்து மாநிலங்கள் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் மிக முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய ஐந்து மாநிலங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஃபண்டை கொடுக்குறீங்க. ஆனால் பீகார், யூபி, எம்பி மட்டுமே நாற்பது சதவீத வரியை எடுத்திருக்கிறது. ஏன்னா நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடியில் மூணு ஸ்டேட்டே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி எடுத்துக்கிச்சு அப்படின்னா மீதி இருக்கிற இருபத்தி மூணு இருக்கிற ஸ்டேட்ஸ்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போக அந்த ஒரு லட்சம் கோடி பிரிச்சிருக்காங்கிற இடம் வருது. இந்த இடம் எவ்வளோ கவனிக்கத்தக்கது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ மூணு ஸ்டேட்டுக்கு நாற்பது பர்சன்ட் கொடுப்பீங்களா? இதுதான் கூட்டாட்சி கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமா ஆர் சென்ட்ரலைஸ்டு டிஸ்கிரிமினேஷனா? இது என்ன சொல்றது, கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இது வந்து கூட்டாட்சியின் ஊடாக வரக்கூடிய ஒரு விஷயமா அல்லது எல்லாரையும் நீங்க டிஸ்கிரிமினேட் பண்ணணும், மத்திய அரசின் மூலமாக வஞ்சிப்பதா, மத்திய அரசு வஞ்சிப்பதற்கான வழிமுறையா அப்படிங்கிற கேள்வி தான் அவர் கொண்டு வருகிறார். நீங்க சென்ட்ரலைஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டா பார்த்து இவங்களுக்கு கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இதுல ஒரு சிலர் போட்டு யாரை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு காருவையும் நிதிஷ்குமார்ஜியையும் தான் போட்டு அடிக்கிறாங்க. ஏங்க என்னங்க அவங்க என்னங்க பண்ணாங்க அப்படின்னா, பாருங்க எப்பா ரெண்டு பேரும் கூட்டணியில் தான் இருக்கீங்க. இத்தனைக்கும் சொல்ல போனால் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷை விட மூன்று அல்லது நான்கு எம்பிக்கள் கூட இருப்பாங்க. அவர் கூட ப சிராக் பாஸ்வான் இருக்காரு, இவர் கூட கல பவன் கல்யாண் இருக்காரு. நீங்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் சேர்த்தா கூட நிதிஷை சிராக் சேர்க்கிறத விட பவன் கல்யாணம் சந்திரபாபு நாயுடு ரெண்டு எம்பி கூட தான் இருப்பாங்க. ஆனால் ஆந்திர பிரதேசத்துக்கு ஏழாயிரம் கோடி, பீகாருக்கு பதினேழாயிரம் கோடி அப்படின்னா நீங்க இந்நேரம் கொதிச்சிருக்க வேண்டாமா? உங்களுடைய ஆதரவாலும் தானே இந்த அரசு நடக்கிறது. அப்ப நீங்க கொந்தளிச்சு எனக்கான நிதி எங்க அப்படின்னு நீங்க கேட்டிருக்கணும் இல்லை அப்படின்னு பலர் வந்து இந்த கேப்பில் மத்திய அரசை நோக்கி, சந்திரபாபு நாயுடு அவர்களை நோக்கி, ஆந்திரா அரசை நோக்கி, பீகார் பீகார் அரசுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு போன இதுலேயே பட்ஜெட்லேயே ஃபண்டு கூடுதலாக தான் ஒதுக்கப்பட்டது ஆந்திர பிரதேசத்தை விட. ஆந்திராக்கு என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் வெளியில் உங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு தரோன்ட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னா, இந்த பாஸ் என்கிற பாஸ்கரனா இவர் க டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கு சந்தானம் போய் கையெழுத்து போட போவார்ல ஆரியாக்கு, அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடுஜி வாங்கிக்கலாம், கையெழுத்து வேணால் நாங்கள் போடுறோம். ஆனால் இது உல்ட்டா, ஏன்னா மாட்ட போகிறது அப்படிங்கிறது இல்லை, கையெழுத்தை போட்டு விட்டுட்டு நீங்கள் அவர்கிட்ட க வசூல் பண்ணீங்க, அவர் தானே வாங்கினார்னு இவங்க சொல்லிடுவாங்கங்கிறது தான் ஹைலைட்டு. ஸோ இப்படியான விஷயங்கள் தங்கம் தென்னரசு அவர்கள் இதுதான் மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு இதே பிரச்சனை தான். சில இதில் ஒரு குவார்ட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க, இல்லை இந்த ஆண்டுக்கான நிலுவைத் தொகையின் சமயத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்துலேயுமே ஏன் திரும்ப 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 இந்த பிரச்சனை வருகிறது அப்படிங்கிறது தான் நம்ம வெளிப்படையாக கேட்க வேண்டியிருக்கிறது. ஸோ இந்த சூழலில் தான் எதிர்கட்சிகள் உடனடியாக ஒன்று கூட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இது இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா சாருங்கிற மாதிரி எங்கள் ஸ்டேட்டில் உங்களுக்கு உற்பத்தி துறையில் தொடங்கி எல்லா செக்டாரும், நீங்கள் சர்வீஸ் செக்டார் எடுத்துக்கலாம், ப்ராடக்ட் செக்டார் எடுத்துக்கலாம், மற்ற செக்டார்ஸ் எடுத்துக்கலாம், இண்டஸ்ட்ரியல் செக்டார் ஆகட்டும், அக்ரிகல்ச்சர் செக்டார் ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே கான்ட்ரிபியூஷன் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அதை எப்படி புஷ் பண்ணி கூட்டுவது அப்படிங்கிறத நோக்கி தான் இங்கே இருக்கக்கூடிய அரசுகள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறோம், இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எங்கே தெரியுமா பிரச்சனை வருது? எங்களுக்கு ஒரு ஆத்திர அவசரம்னு பிரச்சனை வருதுன்னா உங்ககிட்ட நிதி கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கிறது தான் திரும்ப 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 நாங்கள் அப்போ கொடுத்ததை எங்ககிட்ட கொடுத்துருங்க நாங்கள் பார்த்துக்குறோங்கிற கேள்வி எழுப்புகிறது. உதாரணத்துக்கு இப்போ வந்த ஃபெங்கல் புயல், இதுக்கு முன்பாக கடந்த ஆண்டு மிக அதிகமாக பெய்த மழை நமக்கு ஞாபகம் இருக்கும். Nirmala sitaraman அவர்கள் வந்து தூத்துக்குடியில் சுற்றி பார்த்துட்டு உண்டியலில் காசு போடுங்க, தட்டில் போடாதே அப்படிங்கிற மாதிரிலாம், உண்டியலில் போடாதீங்க தட்டில் போடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ அந்த இதுக்கும் வந்துட்டு போனாங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டதுங்கிற கேள்வி இருக்குது. இப்போ இங்கே இப்போ வந்து ஃபெங்கல் ஆகட்டும், அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா இதற்கு நிதி கேட்டால் நீங்கள் மத்திய தொகுப்பிலிருந்து என்ன ஒதுக்குறீங்க, மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய அல்லது உங்களுக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுக்கு கொடுக்க வேண்டிய சென்ட்ரல் ஷேர் தான் வருதே தவிர நீங்கள் அதை பேரிடராக அறிவிக்க மாட்டீங்க, உங்க வந்து உங்ககிட்ட கையேந்தணுமா அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. இதே விஷயம்தான் உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தில் ஒரிசாவில் நடந்தது. சித்தராமையா அவர்கள் மிகப்பெரிய வறட்சி கர்நாடகாவில், அதை வந்து மாநில பேரிடராக அறிவித்து விட்டார்கள். மத்திய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னா அறிவிக்க முடியாது, அதுக்கு இதெல்லாம் இல்லை, இது ஒன்றும் பெரிய பேரிடர் இல்லை என்கிற ரீதியில் மத்திய அரசு பேசியது. அவர் இது மிகப்பெரிய பேரிடர் என்று சொல்லி அதில் விட ஹைலைட்டு இந்த பேரிடருக்கான நிதியை உடனடியாக மத்திய அரசு விடுவிக்கணும்னு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டார். உச்சநீதிமன்றம் இதில் குறிப்பிட்ட அளவுக்கான தொகையை நீங்கள் விடுவிக்க தான் செய்யணும், ஸ்டேட்டால் இந்த பேர்டனை தாங்க முடியாது என்று சொல்லி ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கான பணத்தை ரிலீஸ் பண்ணுங்க, இமீடியட்டாக ஏதாச்சும் கொடுங்க டெம்பரரி பேக்கேஜா அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு ஒரு ஃபண்டு கொடுக்கப்பட்டது. அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, மோடிஜி பாருங்க எவ்வளோ மனசு ம மனம் ஒப்பி கன்னடர்களுக்கு ஒன்றுனா துடிக்கிறாருன்னு, எது கோர்ட்டுக்கு போய் அங்கே கேஸை போட்டு வழக்கு நடத்தி போராட்டம் பண்ணி சித்தராமையா வாங்கினது. என்ன உருட்டிட்டாங்க இவங்க மோடிஜி பார்த்தீங்களா, கன்னடர்களுக்கு ஒன்றுனா அவரால் தாங்க முடியாது, ஒரு தாய் உள்ளத்தோட கொடுக்குறாருன்னு பிஜேபி கேஸெல்லாம் போட்டு வாங்கின பிறகு உடனே இப்படி தோசையை திருப்பிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை நீங்கள் ஒரு சைடு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே பிரச்சனை ஒவ்வொரு முறையும் நீங்கள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. சித்தராமையா இதோடு நிறுத்தலை, அவர் ஒட்டுமொத்தமாக எம்எல்ஏ எம்பிகளை கூட்டுட்டு போய் டெல்லியில் போராட்டம் பண்ணார். டெல்லியில் அவர் நடத்திய போராட்டத்தில் எதிர்கட்சிகள், அப்போ அது இந்தியா பிளாக்காக இருந்த பல கட்சிகள் வந்து அதில் அவரோட கலந்துக்கிட்டாங்க. அது ஆம் ஆத்மியாக இருக்கலாம், அல்லது ஹேமந்த் சோரனாக இருக்கலாம், இங்கே தமிழ்நாட்டினுடைய எம்பிகள் போய் கலந்து கொண்டதாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவ் வந்ததாகட்டும், ஒரு போராட்டம் நடத்தினார். ஆனால் அவர் ஒரு விஷயம் பண்ணார் பாருங்க, எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் கூப்பிட்டு போய் எங்கள் இது ஜந்தர் மந்தரில் போராட்டம் பண்ணார். பண்ணும்போது அவர் ஒரு விஷயம் பண்ணார், என்னன்னா நிர்மலா சீதாராமனுக்கு அழைப்பு விடுத்தார். எதுக்கு அப்படின்னா, நீங்கள் நிதி அமைச்சராக நீங்கள் காசு கொடுக்கலங்கிறது இருக்கட்டும் மேடம், கர்நாடகால இருந்து நீங்கள் ராஜ்யசபா எம்பியா போயிருக்கீங்க, கரெக்டு தானே? அப்போ கர்நாடகாவுக்கு நிதி கொடுக்கல, நீங்களும் வந்து எங்கள் கூட போராடுங்கன்னு அவர் நேக்கா அவருடைய அந்த மூத்த அரசியல்வாதி இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணார். நீங்கள் வந்து எங்கள் கூட இருந்து போராடணும் அப்படின்லாம் அவர் குரல் எழுப்பினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அந்த அம்மையார் அதே அவங்க கர்நாடகாவுக்கு வந்து I think கன்னடாவில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அகைன் வழக்கம் போல் அவருடைய உடல் மொழி என்பது மீண்டும் சர்ச்சைக்குள்ளானது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதை அது அந்த அந்த கட்டத்தில் இது நின்று போச்சு. அதுக்கு பிறகு தான் அவங்க கோர்ட்டுக்கு போய் அந்த இதை வாங்கிட்டு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் என்ன எதிர்கட்சிகள் கேட்கிறார்கள் அப்படின்னா, இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதாவது கடந்த ஆண்டினுடைய கடைசி மாதங்களிலே இந்த குரல் எழுப்பப்பட்டது. இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கிறது பார்க்குறோம். Stalin demands fifty percent share of central taxes for Tamil Nadu, cites financial burden அப்படிங்கிறத குறிப்பிடுகிறோம். பதினாறாவது நிதிக்குழுவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது சதவீதம் சென்ட்ரல் டாக்ஸஸ்லேருந்து நாங்கள் கொடுக்கறதுலேருந்து எங்களுக்கான ஷேரை நீங்கள் கொடுத்துருங்க, எங்களுக்கான ரெடியூஸ்டு அலாகேஷன் நீங்கள் கொடுக்குற நிதியை ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. இங்கே பல திட்டங்கள், ஏன்னா இவங்க அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பிரதமர் பிரதமர் பிரதமர்னு பேர் வைக்கிற திட்டங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாம் மத்திய அரசினுடைய நிதியானா கிடையாது. அதுதான் பெரும் பிரச்சனை. மத்திய அரசு அவங்க கூட இருக்கக்கூடிய இதை பயன்படுத்தி அவங்களுடைய சென்ட்ரல் டேக்ஸ்லேருந்து நிதியை கொடுக்குறாங்களான்னா அது கிடையாது என்பதுதான் யதார்த்தம். என்ன அப்படின்னா ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா எயிட்டி டுவெண்ட்டி போட்டுக்கலாம்பாங்க. எயிட்டி டுவெண்ட்டினா மத்திய அரசு இப்போ நூறுரூவா ஆகுதுன்னா மத்திய அரசு எண்பது ரூபா கொடுக்க, நீங்கள் இருபது ரூபாம்பாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆயிரும், ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போட்டு போகணும். அதை மாற்றிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க காசே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் நூறுரூவாய் நீங்களே போட்டுங்க திட்டம். ஆனால் பிரதமர் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அன்ன யோஜனா இப்படி ஏதாவது வச்சு அந்த பிரதான் மந்திரி அப்படிங்கிறது இருக்கணும் என்று சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இது பெரும் பிரச்சனையாக இருக்குது. இங்கே மாநில அரசு திட்டக்கூடிய திட்டங்களையும் செயல்படுத்த முடியாமல் இருக்குது அப்படின்னுட்டு பதினாறாவது நிதி குழுவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே விஷயத்தை நிதி நம்முடைய மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, West Bengal government urges fifty percent tax devolution in submission to the sixteenth finance commission அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதே சூழலில் சித்தராமையா போராடினா நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. Siddaramaiah writes to C Ms of eight states on unfair devolution on of taxes by centre. மத்திய அரசின் மூலமாக இன்றைக்கு எந்த அளவுக்கு மோசமான நிலை இருக்கிறது அப்படின்னு ஒன்று எட்டு எதிர்க்கட்சி முதலமைச்சர்களுக்கு அவர் கடிதம் எழுதியிருந்தார். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா அண்ட் பஞ்சாப் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இது போக தமிழ்நாடு அரசு ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை செய்தது. கடந்த ஆண்டு கேரளால எதிர்க்கட்சி மாநிலங்களினுடைய நிதியமைச்சர்களுக்கான ஒரு சப்மிட், ஒரு கான்க்ளேவை நடத்தினார்கள். நடத்தி அங்கே பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. ஏன்னா நீங்கள் சில விஷயங்களை வெறும் ஒரு ஸ்டேட்டாக போடுவதற்கு பதிலாக நீங்கள் இணைந்து ஒரு ஒரு கன்சார்ஷியமாக மாறி ஒரு கூட்டமைப்பாக போனீங்க அப்படின்னா அதுக்கான வேல்யூ வேறவாக இருக்கும். தனித்தனியாக பெட்டிஷன் போட்டு லீகல் பேட்டிலை தாண்டி பொலிட்டிக்கல் பேட்டில் பண்ணுறதுங்கிறது வேற. ஆனால் இணைந்த குரலாக அது எழும்பொழுது தானே உங்களுக்கு மட்டும் தானே, நீங்கள் நீட்டில் தொடங்கி பல விஷயங்களுக்கு நம்ம பிரதானமாக முதல் போராட்டம் குரல்ங்கிறது தான் எழுந்திருக்கும். உடனே ஒரு வார்த்தை கேட்பாங்க, இந்தியாவில் எல்லாருக்கும் தான் இருக்குது, உங்களுக்கு மட்டும் என்ன, நீங்கள் ஏன் அப்போ பார் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. பல விஷயங்களை முன்கூட்டியே ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடியது இந்த மண்ணாக இருந்திருக்கிறது. இந்தியா முழுக்க அத்தனை மாநிலங்களுக்கும் அத்தனை மாநிலங்கள் நீங்கள் ஒன்று ரெண்டு சமஸ்தானங்கள் வேணால் எக்ஸம்ஷனாக இருக்கலாம். இந்தியா முழுக்க இடஒதுக்கீடு என்பது கான்ஸ்டிடியூஷன் அமலான பிறகு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சட்டம் அமலுக்கு வந்த பிறகுதான் கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்கே பழைய மெட்ராஸ் மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சி காலத்தில் என்ன எங்கு எப்போது முத்தையாவினுடைய கம்யூனல் ஜியோ, அவர்களுடைய கம்யூனல் ஜியோ வருதோ அப்பத்திலிருந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு இங்கே இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் மறந்துடக்கூடாது. கொஞ்சம் ஃபோர் சைட்டு இருக்க தான் செய்யும் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறது ஃபேக்டாக இருக்கும். நீங்கள் அந்த வகையில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நாங்கள் அப்படி தான் குரல் எழுப்புவோம், இது எங்களுக்கான நிதி உரிமை சார்ந்தது. நீங்கள் யோசிக்கிறாங்க, இணையா ஸ்டேட்டு சென்ட்ரலுக்கு என்ன மாதிரி உறவுகள் இருக்கணும் அப்படின்னுட்டு ராஜமன்னார்னு ஒருத்தர் வச்சு குழுவெல்லாம் போட்டாங்களாமே, அது எப்போ போட்டது? அது ஐம்பது வருஷம் ஆச்சுங்க. இதை சொல்லக்கூடியதாக இந்த மாநிலம் இருந்திருக்கிறதுங்கிறது இது தவறு கிடையாது. அவங்களுடைய விஷனுங்கிறது கூடுதலாக இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்படும் பொழுது தான் ஐந்து மாநிலங்கள் இணைந்த இந்தியன் எக்ஸ்பிரஸில் போட்டிருக்காங்க பாருங்க, fiscal political federalism at stake, chorus at five opposition states meet in Kerala அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் அப்போ கலந்துக்கிட்டது ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸு கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலங்கானா, பஞ்சாப் அவங்க தான் சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனுக்கான இதை கொடுக்கும்பொழுது கூடியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கன்சார்ஷியமாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியே நகர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானது. இதை விட முக்கியம், நிதி பங்கீட்டை உறுதி செய்வதற்காக பொலிட்டிக்கல் பேட்டில், லீகல் பேட்டில் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் கொண்டு போகணும். மக்களிடம் இதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது. தொடர்ந்து இப்படி நீங்கள் வஞ்சிப்பதை நிச்சயமாக தமிழ்நாடு மட்டுமல்ல எந்த மாநிலங்களுமே இப்படிப்பட்ட அநீதியை, இந்த இன்ஜஸ்டிஸை ஏற்றுக்க முடியாது. இந்த fiscal injustice to the states அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. பார்ப்போம் இந்த அடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.